நானும் கூட தான் அனுபவித்தேன். நான் வந்து வேர்ல்ட்லி சென்ஸில் தான் பிறந்த வளர்ந்த எல்லாம். எனக்கு 1984 ஞானம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் கூட almost for another 5-6 years I suffered. ஆனால் அதை suffering னு சொல்லக்கூடாது. ஒரு மிலிட்ரியில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, அப்போது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களை பஸ்கி தண்டால் எக்ஸசைஸ் எடுக்க வைப்பாங்க. ஒரு 35 கிலோ வெயிட்டை முதுகில் கட்டின்னு மலை மேலே ஏற சொல்லுவாங்க. அப்படி 1000 ட்ரைனிங் டிசிப்ளின் இருக்குது for you to qualify for army. அது மாதிரி to join God's caravan or God's army, you will be put into lot of test and turmoil. இப்போ அப்பர் சாமி இருக்கார். அப்பர் சாமி வந்து சுண்ணாம்பு கால்வாயிலையும் உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் மலையிலேருந்து உருட்டினாங்க, யானை காலில் மெடர வச்சாங்க. அதெல்லாம் அவருக்கும் தான் கர்மா டேஸ்ட் எல்லாம். அது கர்மான்னு சொல்கிறது விட தி அக்னி பரீட்சைன்னு சொல்லலாம். அந்த பரீட்சையில் பாஸ் ஆனால் உங்களையும் சிவன் கோயிலில் 63ல் நிற்க வைப்பாங்க. உங்களுக்கும் பானகம் தயிர் சாதம்லாம் போட்டு 63 வருஷத்தில் பல்லக்கில் சிவனை தூக்கிட்டு போகிற மாதிரி தூக்கின்னு போவாங்க. அண்டு நீங்கள் போய் எந்த கோயிலெல்லாம் கும்பிட்டீங்களோ, எங்கெல்லாம் பாடினீங்களோ, இதெல்லாம் பாடல் பெற்ற ஸ்தலங்கள், இங்கே அப்பர் பாடியிருக்காருன்னெல்லாம் சொல்லுவாங்க. பிரகலாதன் இருக்கான். பிரகலாதனை விஷம் கொடுத்து அப்பங்காரனே கொல்ல பார்த்தான். எல்லா ப்ராப்ளமும் அவனுக்கும் வந்துச்சு. ஆனாலும் அந்த test இல் பாஸ் பண்ணதுனால இன்றைக்கி உலகத்திலேயே 4 பேர் விஷ்ணு பக்தர்கள், நாரத, பராசர, புண்டரீக, பிரகலாத. அதில் அவன் இடம் பிடிச்சிட்டான். ஸோ இதெல்லாம் குவாலிஃபையிங் test மாதிரி. இன்றைக்கி எல்லாருமே கலெக்டர் ஆக முடியுதா? யார் வந்து முதல்ல ஒரு டிகிரி வாங்கினாங்களோ, ஐஏஎஸ் கோச்சிங் சென்டரில் என்ன படித்தாங்களோ, ஜென்ரல் நாலேஜுக்கு போனாங்களோ, ரிட்டன் test இல் பாஸ் பண்ணி இன்டர்வியூ எல்லாம் கிளியர் பண்ணாங்களோ, அவங்க கலெக்டர் ஆகிட்டா அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பியூனு, டவாலி, காரு, செல்யூட் அடிக்கிறதுக்கு 4 ஆர்ஐ, தாசில்தார்லாம் கிடைப்பாங்க. இந்த test எல்லாம் பாஸ் பண்ணாமல் எனக்கு டைரெக்டாக secretary to the government post, IAS post கொடுத்துருங்கன்னா கொடுத்துருவாங்களா? அது மாதிரி any one in the spiritual hierarchy has undergone suffering. அது ராமருக்கு கூட அந்த மாதிரி வந்தது தான். இல்லைன்னா கர்மா ஏது, கடவுளுக்கு ஏது கர்மா? And everyone has undergone, even I have undergone, even after getting realization, I have undergone all the tortures. I lost everything in life. I literally came to the street, and the same people who knew me as a multimillionaire in Anna Nagar used to say, பக்தியெல்லாம் இருக்க வேண்டியதுதான், இப்படியா பாரு அவர் காரெல்லாம் விட்டு பஸ்ஸில் போகிறாரு அப்படின்னு சொன்ன காலெல்லாம் இருக்குது.
He who laughs last laughs best. அதுக்கப்புறம் இன்னொரு டைம் வரும், குளோரிஃபைங் வரும். நான் என்ன ஒரு 3 பஸ்ஸு, 4 லாரி, 6 வேனு, 3 கார் விற்றேன், ஒரு பங்களா விற்றேன். அதெல்லாம் பார்த்தா அந்த காலத்துக்கு ஒரு test டைம் எல்லாம் மாதிரி இருக்கும். 4 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் இருக்குன்னே தெரியாது. எழிச்சி எழிச்சி எல்லாம் தான் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ what is that I lost? லாஸ்ன்னு என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை. அதை விட thousand thousand folds God has glorified. யாரெல்லாம் இவருக்கு பக்தினால பாரு கஷ்டப்படுறான்னு சொன்னாங்களோ அவங்களே இப்போ நம்மக்கிட்ட ஜோசியம் கேட்கறதுக்கு வராங்க. Is it not so? You have to undergo all these experiences. ஒரு கோல்டு இருக்குது, இது வெறும் கோல்டாக வச்சுக்கிட்டு நீ என்ன ஊதுவத்தியாக காட்ட போகிற? அதை நல்லா மெல்ட் பண்ணி ஹை டெம்பரேச்சரில் ஒரு செயினாக பண்ணோம், மோதிரமாக பண்ணோம், பேங்கிளாக பண்ணோம், ஒரு பிராஸ்லெட்டாக பண்ணோம். அதுக்கப்புறம் அது போட்டுக்கினா நல்லா தான் இருக்கும். கோல்டு சொல்லக்கூடாது, என்னை உருக்கக்கூடாது நீயே அப்படின்னு சொல்ல முடியாது. எனிதிங் சுட சுடர் ஒளிரும் பொன் போல, சுட சுட ஷைன் பண்ணுற பொன் மாதிரி கர்மாக்களால் நீங்கள் புடம் போடப்படுவீர்கள். அதனால் எவ்ரி ஒன் இதை கர்மான்னு சொல்ல வேணாம். Think it's your training program to work in a bigger post for God. Training program to work in a bigger post for God. உலக வரலாற்றில் எல்லாருமே அப்படி பார்த்துட்டு பரீட்சையில் பாஸ் பண்ணிட்டு வந்தவங்க தான். சும்மா ஒன்றும் கடவுள் யாரையும் தூக்கி கொடுத்துட மாட்டார்.